வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, எட்டப்பனால் கெட்ட அப்பன் யார் அப்படிங்கிற தலைப்பில் சில தகவல்களை சிந்திப்போம். எட்டப்பன் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். எட்டப்பன் அப்படிங்கிறவர் என்ன செய்வாங்க? காட்டி கொடுப்பாங்க. அது வந்து எல்லோருடைய வாழ்விலும் இருக்கும். இப்போ என்னுடைய வாழ்விலையும் அந்த மாதிரி எட்டப்பன் வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு அலுவலகத்தில் பணியாற்றும் பொழுது என்ன செய்வாங்க, அவருக்கு பிடிக்காத நபர்கள் அல்லது அவருக்கு கீழே பணியாற்றுபவர்கள் உயர் பதவிக்கு வருவதற்காக என்ன செய்வாங்க, அந்த நிர்வாகத்தில் போய் போட்டு கொடுப்பாங்க. அவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்து இவங்க வந்து அவரை காலி பண்ணிவிட்டு இவங்க அடுத்த நிலைக்கு வர்றதுக்காக இந்த மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. அது மாதிரி அரசியல்லையும் நிறையா நடந்திருக்கு. நிறைய வந்து எட்டப்பன் வேலையெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அதனால் நிறைய பேர் கெட்டு போயிருக்கிறாங்க. ஐயன் Thiruvalluvar இவர்களை அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். அதிகாரம் எண்பத்தி மூணு, கூடா நட்பு, குறள் எண் வந்து எட்நூற்றி இருபத்தி நாலு. முகத்தின் இனிய நகா அகத்து இன்னா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்தில் இனிமையாக வச்சுக்குவாங்க, இனிமையான பேச்சுக்களை பேசுவாங்க, நல்லவர் போல் ஒரு தோற்றம். ஆனால் மனசுக்குள்ளே இவனை ஒழிச்சு கட்டணும் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு எண்ணம் வச்சுருப்பாங்க. நம்ம வழக்கு சொல் சொல்லுவாங்க, பச்சை பழமை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர்களை அடையாளம் கண்டு நாம் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயன் Thiruvalluvar அறிவுரை சொல்கிறார். அப்படி கெட்டு போனவுள்ள ஒரு ஒரு முக்கியமானவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த ஒரு பாளையக்காரர். அந்த பாளையக்காரர் வழியில் அவர் கடைசி மன்னர். ஆங்கிலேயருக்கு எதிராக வரி கொடுக்க முடியாது போடா அப்படின்னு சொன்ன ஒரு மாவீரன். ஏறத்தாழ ஒரு ஒன்பது ஆண்டுகள் அவர் வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. நல்ல ஒரு வீரமிக்க மன்னர், நல்லபடியாக ஆட்சி பண்ணியிருக்கிறாரு. அவரை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வரி கொடுக்க மாட்டேங்கிறார் இல்லையா, அதற்காக அவரை பல இடங்களில் பல சமயங்களில் அவர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் எதிர்த்தாக்குதல் நடத்தி ஆங்கிலேய படையவே வந்து விரட்டி அடிச்சிருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். இருந்தாலும் ஆங்கிலேய படை வந்து லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிலாம் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து நவீன ஆயுதங்கள்லாம் வச்சுருப்பாங்க. பெரிய ஒரு படையெல்லாம் கொண்டுகிட்டு வந்து கட்டபொம்மனை தாக்குகிறார்கள். அப்போ வந்து அவர் என்ன செய்கிறாரு, பக்கத்தில் இருக்கிற புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் அந்த பகுதியில் போய் இவர் தஞ்சம் புகிறார். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை விட்டுட்டு அங்கே போயிடுறாரு. அங்கே போய் சில நாட்கள் இருக்கிறார். அவருக்கு வந்து விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படிங்கிறவர் அவருடைய அரண்மனையில் தங்க வைக்கிறார். அங்கே பாதுகாப்பு கொடுக்குறார். கொஞ்ச நாள் ஆகுது, இது வந்து ஆங்கிலேயர்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அவர்கள் விஜய ரகுநாத தொண்டைமானை மிரட்டுகிறார்கள், ஒன்றை காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் பயந்துக்கிட்டு கட்டபொம்மனை காட்டி கொடுத்துட்றார். இதுதான் வந்து வரலாற்றில் அறிமுகப்படுத்தப்பட்ட காட்சிப்படுத்தப்பட்ட எட்டப்பன் அந்த விஜய ரகுநாத தொண்டைமான். ஆங்கிலேயர்கள் வந்து கட்டபொம்மனை இழுத்துக்கிட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்னு சொல்லி வந்து நயவஞ்சகமாக பேசி கட்டபொம்மனை கயத்தாரில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் அவரை தூக்கில் போட்டாங்க. அந்த மாவீரனுடைய பிறந்த நாள் சனவரி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. அவர் இறக்கும்போது அவருக்கு வயசு முப்பத்தி ஒம்பது தான். இளம் வயதிலேயே ஒரு திறமைசாலியாக பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட ஒரு மன்னன். இதெல்லாம் நம்ம வந்து புத்தகத்தில் படிச்சிருக்கிறோம். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீரம், அவர் பேசின வசனம், மஞ்சள் அரைத்தாயா என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, நாற்று நட்டாயா அப்படின்லாம் சொல்லி வசனங்கள்லாம் வரும். அதை வந்து Shivaji கணேசன் அவர்கள் பேசி நடித்ததுக்கு பிறகுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரிய ஆரம்பிச்சது. அந்த Shivaji கணேசன் அவர்கள் பல படங்களில் நடித்து புகழ் பெற்றார். வசனங்கள் பேசுவதில் அவருக்கு நிகர் யாருமே கிடையாது.
அவரையும் என்ன செஞ்சாங்க, சில எட்டப்பங்கன் காலி பண்ணாங்க. உங்களுக்கு வந்து மக்களிடத்தில் பெரிய செல்வாக்கு இருக்குது, வாங்க அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி அரசியலுக்கு வர வச்சு அவரையும் வந்து கவுத்து விட்டாங்க. அவரையும் நிறைய பேர் எட்டப்பன் வேலை செஞ்சுட்டாங்க. அந்த மாமன்னன் வீரமிக்க வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் அந்த அழிந்து போன அரண்மனையைப் போலவே ஒரு புதிய அரண்மனையை கட்டி முடித்தார் முத்தமிழறிஞர் அறிஞர் கலை கலைஞர் கருணாநிதி அவர்கள். எல்லாத்துக்கும் அப்படிலாம் செய்யறதுக்கு முடியாது. ஏன்னா முத்தமிழ் அறிஞர் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கிறாரு, அறிஞர். அவருக்கு வந்து என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு தெரியும். பழைய கோட்டை எப்படி இருந்துச்சோ அதே போல் ஒரு கோட்டையை கட்டி முடித்து இன்றைக்கும் அது ஒரு சுற்றுலா தலமாக இயங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். அவரையும் வந்து என்ன செஞ்சாங்க, அரசியலில் காலி பண்ணுறதுக்கு நிறைய எட்டப்பன்கள் வேலை பார்த்தாங்க. ஆனால் வேலைக்கு ஆகலை. இன்றைக்கும் திமுக பெரிய ஆலமரமாக நிலைத்து நிற்கிறது, மக்கள் பணி செய்கிறது. முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய பெயர் என்றென்றும் விளங்கும். கன்னியாகுமரியில் Thiruvalluvar க்கு சிலை, சென்னையில் வள்ளுவர் கோட்டம், இப்படி நிறைய அவர் பெயரை சொல்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஆக அவரை வந்து எட்டப்பன்களாலெல்லாம் வந்து வீழ்த்த முடியலை, நிறைய எட்டப்பன்கள் தான் வீழ்ந்து போனாங்க. அதனால் எட்டப்பன்களிடத்துல வந்து என்ன செய்யணும், நம்ம கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஐயன் Thiruvalluvar சொல்கிறார். முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். அந்த மாவீரனுடைய பிறந்த நாள் இன்றைய நாள், அதாவது சனவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மாவீரன் வீரபாண்டிய கட்டப்பனுடைய புகழ் வாழ்க என்ற நேரத்தில் வாழ்த்தி விடைபெறுவோம். இந்த தகவல்கள், எட்டப்பன் பற்றிய தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவல்களுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அப்படி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.